இன்றைக்கி நம்ம என்ன சோதனை பார்க்க போகிறோன்னா, இந்த கப்பல், காகித கப்பல் இந்த தண்ணியில் ஓட விட போகிறோம். சாதாரணமாக வச்சா என்ன பண்ணாது? ஓடாது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ காற்றுல தான் நவுறுது, அது நல்லா ஓடுற மாதிரி செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பெப்பர் இருக்குல்ல, இந்த பெப்பர் தூளை வந்து தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கப்பலை வைப்போம், இது போதான்னு சொல்லி பார்ப்போம். அங்கே பாருங்க, பட்டுன்னு ஓடிச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பெப்பர் தூள்லாம் நவுந்து விலகி ஓடிச்சு. என்ன காரணம்னா, இந்த காகிதத்துக்கு கப்பலுக்கு அடியில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த விம்பாரை வச்சு நல்லா தடவிக்கணும். தடவி பெப்பரை நல்லா போட்டு அதில் வச்சிங்கன்னா, தண்ணியில் பெப்பரை போட்டு இப்போ நல்லா ப காகிதத்தை காகிதத்துக்கூட அடியில் இந்த விம்பார் விம் ஜெல்லை வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், தடவி இருக்கிறேன். இப்போ பெப்பரை போட்டு வைப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முன்னாடி ஓடின மாதிரியே ஓடும். தட்டு ஃபுல்லாக தண்ணி எடுத்தாச்சு, எடுத்திருக்கேன். அதில் பெப்பர் போட்டு மறுபடியும் வேறு ஒரு கப்பல், நாலாவது கப்பலை வைப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, ஓடுது ஓடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெப்பர் தூள்லாம் நவுந்து ஓடுறத பார்க்கலாம். வேறு இடத்துல வைக்கிறேன், மறுபடியும் என்ன பண்ணுது, நவுறுது. இது போன்ற சோதனை பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.